மக்களே வணக்கம் எல்லாத்துக்கும். என்னுடைய பொண்ணை படிக்க வச்ச விஷயத்துல நான் எனக்கு வந்து காசு பணம் எல்லாம் கஷ்டமா தான் இருந்தது, கஷ்டம் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இருந்தாலும் தளராம எப்படியெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போல்டா என் யாருக்கெல்லாம் அவங்க ரெண்டாயிரம் இவங்க ரெண்டாயிரம் யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க. டெக்ஸ்ல தைச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அப்ப வந்து அந்த ஓனர் ஒரு ரெண்டாயிரம் ஒரு டைம் கொடுத்தாங்க, இந்தாங்க உங்க பொண்ணுக்கு ஏதாவது புக்கு இது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு வாங்குவேன். நிறைய கஷ்டப்பட்டேங்க. சா ஒரு துணிமணியோ ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கோ ஒரு ஏதாவது ஒரு பஜ்ஜி இதுன்னு எதுவுமே இல்லைங்க. எல்லாம் எப்படி இருந்தோமோ அப்படியே டபுளா அப்படியே மாறிடுச்சு. ஆனா எங்க அம்மா வந்து பாசமா பாத்துக்குவோம். தோட்டத்துக்கு கிளம்பிடுவேன். சனி சனிக்கிழமை சாயந்தரம், ஞாயிற்றுக்கிழமை லீவு, தோட்டத்துக்கு கிளம்பிடுவேன். ஆஹ் அப்பப்ப ஆஹ் எங்க பொண்ணு வரும் தோட்டத்துக்கு. எங்க பொண்ணு வந்தாலும் சேர்ந்து கூட கூட்டிட்டு போயிடுவேன். அங்க போயிட்டு அங்கிருந்து அப்படியே பஸ் ஏறி போய்க்குவேன். எங்க தோட்டத்துல இருந்து வெள்ளை கோயில் போய் போய்க்கலாம், அப்படி போயிடுவா. என்ன பண்றது, என்னென்னமோ கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். எங்க வீட்டுக்காரர் வந்து எதுவுமே பண்ணல, பாக்கல. ஒரு டைம் வந்திருந்தாரு. ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ஹாஸ்டல்ல போய் பாத்துட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்திருந்தாங்க. எங்க கரூர் வந்திருந்தாரு. ஒரு ஒரு மனுஷன் கை அந்த ஒரு பொம்பளை டிக்கெட் எடுக்கிறாங்களே அப்படின்னு கொஞ்சம் தெரியாதா? ஆஹ் வேடி பஸ்ல உட்காந்துக்கிட்டா அப்படி டிக்கெட் எடுக்கல ஒண்ணும் இல்ல, ஒரு உட்காந்துருக்கா அப்படி. இது என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப நான் டிக்கெட் எடுத்த ஒரு ஒருத்தருக்கு நூத்தம்பது ரூபா ஏதோ என்னமோ கோச் பஸ்ஸுங்க, அது சீக்கிரம் போற பஸ், அது ஒரு நான் ஸ்டாப் என்னமோ, அதுக்கு கூட காசு கொடுக்கல. சரின்னு கூட்டிட்டு போயிட்டோம். கூட்டிட்டு போயிட்டு அங்க எங்க பொண்ணை பார்த்தோம். எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட போலாம் ஹோட்டலுக்கு அப்படின்னு எங்க பொண்ணு கூப்பிட்டா. அவங்க ஃப்ரெண்டுக்கு ரெண்டு பேரு, எங்க வீட்டுக்காரரு நானு எங்க பொண்ணு எல்லாமே கூட்டிட்டு போய் சாப்பிட்டோம். பிரியாணி என்னமோ வாங்கி சாப்பிட்டாங்க. ஆஹ் என்னன்னா ரெண்டு பொண்ணுங்க ஃப்ரெண்டு, அதுக சாப்பிடுது, இவரு எல்லாமே சாப்பிடுறாரு. சாப்பிட்டு டக்குன்னு வெளியே போய் வெளியே போயிட்டாரு. பில்லு கொண்டாந்து கொடுக்குறாங்க, பில்லையும் கட்டல எது கட்டல, வெளியே எழுந்திரிச்சு போயிட்டா. அப்படி எப்படி எல்லாம் இருக்கும் பாருங்க மனசு. ஒரு மனசு இப்படி எல்லாம் இருப்பாங்களா? நான் நான் எப்படிங்க கட்ட முடியும்? நானே அந்த ஒண்ணுக்கு முக்காலா தைச்சுக்கிட்டு கிடக்குறேன். வெளியே போயிட்டா அப்படி ஐநூத்தி ஐம்பது ரூபா பில்லு வந்துச்சு. ஐநூத்தி ஐம்பது ரூபா பில்லு நான் தான் கட்டினேன். பில்லு கட்டிட்டு ஐஸ்கிரீம் இது எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க, எல்லாம் கட்டிட்டு வந்தோம். எனக்கெல்லாம் அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று நினைச்சா அவ்வளவு வேதனை வருதுங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அப்ப ஆந்திராவில தான் இருந்துகிட்டு இருந்தா. அப்படி போறப்ப கை காசு இல்ல, ஒரு ஐநூறு ரூபா இருந்தா கூட அப்படின்னு கேட்டாரு. சத்தியமா என்கிட்ட இல்ல, நூத்தம்பது ரூபா கொடுத்த அப்பவும் நூத்தம்பது ரூபா தான் என்கிட்ட இருக்குது இதா அப்படின்னு கொடுத்து விட்டேன். ஆனா இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் ஒரு பொண்டாட்டி சார்ந்து இருப்பாங்க நான் நினைச்சே பாக்கலைங்க. அவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. அந்த பொண்ணை பார்க்க வந்தாரு, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாரா, இல்ல ஒரு சாக்லேட்டாவது வாங்கி கொடுத்தாரா, ஒரு துணி எடுத்துட்டு வந்தாரா? எதுவுமே இல்லைங்க. சும்மா வந்தாங்க. ஆனா அவளுக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அப்பா வந்து சந்தோஷப்பட்டா அவ. ஆனா என் என் மேல ஒண்ணு இருக்குமானா நான் அவளுக்காக டென்ஷனா இருப்பேனுங்க. எனக்கு இந்த படிக்க வைக்கிறதுல அங்க இங்கன்னு. ஆஹ் எடை ஓட்டில எங்க பக்கத்தோட்டத்துக்காரவங்க பக்கத்தோட்டத்துக்காரவங்க மளிகை கடை வச்சிருந்தாங்க, பெரிய கடையா ஸ்டோர் வச்சிருந்தாங்க. நான் அதுல போய் அ எண்ணெய், நான் அங்க ஃபர்ஸ்ட்ல எப்படி காஸ்ட்லியா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோனோ, அதே மாரி எண்ணெய், சோப்பு இது எல்லாமே எடுத்துட்டு போய்க்குவேன். நான் ஒரு நாளைக்கு காசு கொடுப்பேன். ஒரு நாளைக்கு சொல்லிருவேன் குடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்க்கா எடுத்துட்டு போங்க அப்படிம்பாப்படி. அதுவும் எங்களுக்கு ஹெல்ப் கிடைச்சது. அந்த மாரி. நான் எல்லாமே எடுத்துட்டு வந்துக்குவேன். அரிசி, எண்ணெய், சோப்பு என்னென்ன வேணுமோ எல்லாம் அந்த கடையில ஃப்ரீ. ஷாம்பு, எண்ணெய் இதெல்லாம் ஃப்ரீயா எடுத்துட்டு போய்க்குவேன். அப்படித்தாங்க காலம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என் என்கிட்ட வர்ற காசு வந்து என் பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு, செப்பலு அது இதுன்னு அந்த மாரி வாங்கி குடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா, ஒரு பொண்ண படிக்க வைக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு தாய்மாரும் கஷ்டப்படுவீங்க. நான் இல்லைன்னு சொல்லல. எல்லாரும் எவ்வளவு படாத கஷ்டப்படுவீங்க. நல்லா கஞ்சி குடிக்க மாட்டீங்க. நல்லா இதா இருக்க மாட்டீங்க. அந்த மாரி போய்க்கிட்டு இருக்கும். வார்த்தை எனக்கு வரலைங்க. வார்த்தை வரமாட்டேங்குது. என்னடா இப்படிலாம் அப்படின்ட்டு. என்னத்த சொல்றதுன்னு தோணிட்டு இருக்குது என்ன. ஏன் இப்படியெல்லாம் நடந்தது? ஏன் இப்படியெல்லாம் கடவுள் விட்டாரு எனக்கு? ஒண்ணுமே புரியல. ரொம்ப ஸ்ட்ரகிள் அனுபவிச்சேனுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் அனுபவிச்சேன். வார்த்தை கூட வரலைங்க. எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. அது சொல்றதுக்கு முடியல என்னால. எ- ஒரு ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம்னா பரவாயில்ல. இதே கம்ப்யூட்டர் கிளாஸ் போனா கூடவே கூட்டிட்டு போவா. அந்த பக்கத்துல இருக்கிற பசங்கெல்லாம் ஏதேதோ பேசுறாங்கம்மா வேண்டாம் அப்படின்னு கூட கூட்டிட்டு போவா. அதுல போவேன். அதுக்கும் போவேன். என்னால அப்பவும் முடியாது. கொஞ்சம் அப்பயே சுகர் வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறம் லேப்டாப் வந்து எங்க தோட்டம் வித்துச்சு. வித்ததுக்கு அப்புறம் லேப்டாப் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கி கொடுத்தேன். அஹ் அந்த ஒரு செயின் சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த செயின் வந்து அப்பதான் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும் ரெண்டு பவுனு. அப்புறம் மீதி காசுலாம் சில அந்த காலேஜ் எம்பிஏ படிக்க வைக்கிறதுக்கு அந்த செலவுக்கு அதுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. எங்க மாமனாரே சொல்லிட்டாரு ஃபர்ஸ்டே வந்து.